ஹலோ கைஸ், ஸோ நேற்று பிக் பாஸ் பார்த்துருப்பீங்க எல்லாரும், கிராண்ட் லான்ச்சை பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்து நேற்று ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஒன்று தோணுச்சு. என்னன்னா, இது என்ன பிக் பாஸா இல்லை சீரியல் செட்டா? ஏங்க இருக்கிற விஜய் டிவியில் இருக்கிற எல்லாரையும் போட்டு வச்சுருக்காங்களேன்னு ஒரு ஷாக் தான். ஒரு அஞ்சு பேர் தான் கொஞ்சம் வெளிலேருந்து எடுத்துருக்காங்களே தவிர மற்ற எல்லாருமே அவங்களோட விஜய் டிவி ஆளுங்க தான். ம் சீரியல் மொத்தம் சீரியல் ஆக்டர்ஸ் யாருன்னு சொன்னோன்னா, பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து எழில், பழனிசாமி ரெண்டு பேரையும் ஏற்றுட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தென்றல் வந்து என்னை தொடும்ல ஹீரோயின் அபி, அப்புறம் வில்லி அவங்கள எடுத்தாச்சு. ஆ செல்லம்மா சீரியலில் ஹீரோ ஹீரோயின் எடுத்தாச்சு. அவங்க வரும்போது தான் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு செல்லம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் அவர் வந்தார். அந்த சந்திரமுகியில் சிகப்பு காயினும் போகுது, பின்னாடி கருப்பு காயினும் பின்னாடியே போகுதே. சரி, இப்போ தான் ஒரு மீம் பார்த்துட்டு வந்தேன், அதை வச்சு தான் சொன்னேன். ஆ போனாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாரதி கண்ணம்மா சீரியல் ஆக்டர் பாரதி அருண் வந்திருந்தார். அப்புறம் குக் வித் கோமாளி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தர்ஷாவும் சுனிதாவும் வந்திருந்தாங்க. தேன்மொழி பிஏல ஜாக்லின் வந்திருந்தாங்க. ஸோ இவங்களெல்லாம் நம்ம வந்து டெய்லி பார்த்து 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 ஒரு டெய்லி பார்த்த முக முகங்களாக தான் இருந்தாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ந ஏற்கனவே ஃபேன் பேஸ் வந்து இருக்குது, நிறையவே இருக்குது. ஸோ எழில், பவித்ரா, நிறைய பேர் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஓகேங்களா? திருப்பி ஃபேன் பேஸ் ஏற்ற நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஃபேன் பேஸ் ஏற்கனவே இருக்குது, எல்லாருமே பழகப்பட்ட ஒரு முகமாக தான் இருக்குது. நீங்கள் ஒ ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் போட்டிருக்கலாம். சரி, இருக்கிற எல்லாருமே நீங்கள் மெஜாரிட்டி பீப்புளே வந்து விஜய் டிவி ஆக்டர்ஸ் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. இப்போ புதுசாக வந்தவங்கள பார்த்தீங்கன்னா ரவீந்தர், அவர் வந்து அவரே சொல்லிட்டாரு, நான் வந்து உடம்பு குறைக்க தான் வந்திருக்கேன். ஏன்னா அவர்கிட்ட இல்லாத பணமாங்க அவர் வந்திருந்தார். யா மெயினான ஆள் விட்டனே தீபக், அதாவது விஜய் டிவிலே ஊறி வளர்ந்தவர் தீபக், அவரும் இருக்கார். அப்புறம் நம்ம முத்துப்பாண்டி, ஜீ தமிழ்லேருந்து முத்துப்பாண்டி வந்திருக்கார். முத்துப்பாண்டியோட ஒய்ஃப் ஆல்ரெடி பிக் பாஸில் வந்து போனவங்க தான், அவர் வந்திருந்தார். அதே மாதிரி முத்துக்குமரன் ஜெகதீசன் அவங்க வந்து அவங்க தான் எனக்கு பார்த்தது ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் கிடச்சிது, ஒரு பிக் பாஸ் எயிட் கண்டஸ்டன்ட் அப்படி ஒரு ஒரு பேட்ச் குத்தலாம் அவங்களுக்கு அப்படி இருந்தது. அவங்க பேசுனதும் அழகாக இருந்தது, ரொம்ப அழகாக பேசினாங்க. அவங்க நடந்த விதமும் சரி, அவங்க பார்க்கவும் சரி, ரொம்ப அழகாக நல்லா ஒரு சின்ன பையனாக நல்லா இருந்தாங்க. ஒரு பார்க்கறதுக்கே ஒரு கண்டஸ்டன்ட் லுக் கிடச்சிது எனக்கு முத்துக்குமரன் பார்த்ததுக்கப்புறம் தான். அவங்க அம்மா எல்லோரும் ரொம்ப அழகாக பேசினாங்க. விஜய் சேதுபதி சாரே சொன்னார், இந்த மாதிரி ரொம்ப அழகாக பேசினாப்புல இல்லை அப்படின்னு. ஓகே, அவங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க. எனக்கு அவங்க தான் பார்த்தோன்னே ஒரு கண்டஸ்டன்ட் ஃபீல் வந்துச்சே. அதுக்கப்புறம் ஆர்ஜே ஆனந்தி, அவங்க ஓகே, வெளிலேருந்து வந்த ஒரு ஆள். யாருன்னு பார்த்தீங்கன்னா கோமாளி படத்தில் யோகி பாபுவோட ஒய்ஃப் அப்படி சொன்னால் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்கள பார்த்தா அந்த ரோல் தான் ஞாபகம் வந்துச்சு. அவங்க ஓகே. அப்புறம் புதுசாக இருந்தாங்க கானா சிங்கர் ஜெஃப்ரி, அவங்களும் ஓகே.
அப்புறம் சௌந்தர்யா பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்க வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருந்துச்சு சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க அவங்களும் ஓகே டிஃப்ரெண்ட்டாக பார்க்குற நல்லா இருந்தாங்க. ஒரு கண்டஸ்டன்ட் ஃபீல் கிடச்சிது. அதான் கைஸ் இவங்க தான். இவங்கெல்லாம் ஓகே. அதை விட்டுட்டு தர்ஷிதா, சுனிதா, ஸோ தர்ஷிதா, பவித்ரா, எழில், செல்லம்மா, அப்புறம் ஜாக்லின், ஸோ இவங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோன்னு தோணும். அவாய்ட் இல்லை, ஏற்கனவே பார்த்தவங்க தான். சரி ஓகே போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி சேதுபதி சார் கூட நடிச்ச ஒரு பொண்ணு வந்து வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்க அப்பா பொண்ணாக நடிச்சிருந்தாங்க இப்போ ரீசெண்டாக வந்த படத்தில். அவங்க தான் இன்னைக்கு தஷ் துஷனாவோ சாரி சாரி சஞ்சனா யா அவங்க தான் இன்றைக்கி வந்து எலிமினேட் ஆகுறாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி சார் ஹோஸ்ட், ஏன்னா செவன் சீசன்ஸாக நம்ம கமல் சார் ஹோஸ்ட் பார்த்து பார்த்து ஊறினவங்க இல்லைங்களா. ஸோ இப்போ வந்து புதுசாக விஜய் சேதுபதி சார் ஹோஸ்ட் வந்து அதுவும் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பண்ணுறாரு. ஸோ விஜய் சேதுபதி சார் வந்து ஹோஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன பசங்க, ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் வந்து அவங்க வைப் செட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கே வந்து இந்த வாட்டி புது ரூல் என்னென்னா மென் வர்சஸ் உமன் அப்படி ஒரு ரூல் இருக்குது. அதில் வந்து ஆனால் இந்த தீபக் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பர் ரூல் சொன்னாங்க. என்னென்னா, நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த இது இடத்த விட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து ஒன் வீக் எங்களை நாமினேட் பண்ணாமல் அந்த எந்த எந்த வீக்குன்னு நாங்கள் தான் சொல்லுவோம். அது உண்மையிலே சூப்பர். அது எதுக்கு எப்படி இவங்க ஒத்துக்கினாங்கன்னு தெரில, ஏதாவது சண்டை போட்டிருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு வீக் அவங்களுக்கு ஃபேவராக கூட அமையலாம், அது என்னவோ தெரில. ஓகே, அது நல்லா இருந்துச்சு, ஸ்டார்டிங்கே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே ஒரு எலிமினேஷன் இருக்குது, அந்த ரூலும் வந்து புதுசாக இருந்தது. அது யாருன்னா சுதர்ஸ், ஐயோ சாரி அந்த பொண்ணு பேர் வர மாட்டேங்குது, சஞ்சனா. ஓகே, அவங்க தான் இன்றைக்கி எலிமினேட் ஆகுறாங்க. ஓகே கைஸ், let's see. அதே மாதிரி இந்த வாட்டி வந்து ஒரு கேரக்டர் வந்து மிஸ்ஸிங். அதாவது எப்பயுமே வந்து ஒரு அம்மா கேரக்டர் மாதிரி இவங்க தான் எனக்கு அம்மா அம்மான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த கேரக்டரே இல்லை. இந்த வாட்டி எல்லா கேர்ள்ஸுக்கும் அன்மேரிட் கேர்ள்ஸ் தான். Okay okay guys, let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். Let's see.